திமுக பாஜக இடையே ரகசிய உறவு இருப்பது தற்போது வெளிப்பட்டு இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
6 அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது 6 புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். மேட்டுப்பாளையம், அவிநாசி, பல்லடம், தொண்டாமுத்தூர், பொள்ளாச்சி, புளியங்குளம் இப்படி பல இடத்துல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்ததும் அதிமுக ஆட்சியில். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாவது திட்டம், அதற்கும் அதிமுக ஆட்சியில் விரிவான திட்டம் தயாரிக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த ஆட்சியில் அது கைவிடப்பட்டு விட்டது. அதுபோல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் 6 கோடியில், மாவட்ட ஆட்சி அலுவலகம் 19 கோடியில் செயல்பட்டது. அதோட இந்த கோவை மாநகர் மக்கள் இன்றைக்கு தங்குதடை இல்லாமல் பயணம் செய்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம், அதையும் அதிமுக ஆட்சியில் தான் திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதுவும் ஆம வேகத்தில் தான் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவிநாசி ரோடு மேம்பாலம், இந்த பெரிய மேம்பாலம் 1622 21 கோடியில் கொண்டாந்துருக்கிறோம். இன்னும் அந்த பணி நிறைவேறல. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடியா திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த பணி ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. மாண்பு மேதகு ஆளுநர் அவர்கள் தேநீர் விருந்து கொடுப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கொடுப்பதாக அறிவித்தார். ஆனால் திமுக கட்சி அதனுடைய அமைப்பு செயலாளர் என்று கருதுகிறேன், அல்லது திமுக சார்பாக திமுக இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாது என்று அறிவித்தாங்க. இதற்கு பிறகு திரு அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், நாங்கள் 100 ரூபா நாணயம், திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் 100 ரூபா நாணயம் வெளியிடுறாங்க, அதில் நாங்கள் கலந்துக்கிறோம், நீங்களும் மேதகு ஆளுநர் கொடுக்கின்ற தேநீர் விருந்தில் போய் கலந்துக்குன்னு சொன்னார். உடனே போய் திரு ஸ்டாலின் கலந்துக்கிறார். அப்போ திமுக சார்பாக என்ன அறிக்கை வெளியிடுறாங்க? அரசாங்கம் கலந்துக்கும், திமுக கலந்துக்காதுங்கிறாங்க. வேடிக்கையாக இருக்குது. திமுக யாரு? திரு ஸ்டாலின் தான் திமுக கட்சியினுடைய தலைவர், திரு துரைமுருகன் தான் திமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர். ஆக தலைவரும் கலந்துக்கிறாரு, பொதுச் செயலாளரும் கலந்துக்கிறாரு. ஆக திமுக கலந்து கொண்டதில்லை. ஆக இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி.